விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். குரு பகவானை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் இரண்டாவதாக இருப்பது விசாகம். முருகப்பெருமானின் அவதார நட்சத்திரம். இதன் முதல் மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலும் நான்காவது பாதம் விருச்சிக ராசியிலும் அமைந்திருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருவீர்கள். எந்த பாகுபாடும் பார்க்காமல் எவர் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவருக்கு ஆதரவு தருவீர்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மன அடக்கமும் புலனடக்கமும் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்களை கவரும் அழகிய தோற்றம் பெற்றிருப்பீர்கள். கொண்ட கொள்கைகளில் இருந்து எவருக்காகவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டீர்கள். வேத சாஸ்திரங்களில் புலமை பெற்றவர்களாக இருப்பீர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் சிலர் ஆன்மீகவாதிகளாகவும் பிரசித்தி பெற்று விளங்குவர். ஒரு விஷயத்தைப் பற்றி முடிவெடுத்துவிட்டால் அதில் உறுதியாக இருப்பீர்கள். பல துறைகளிலும் ஞானம் பெற்றிருந்தும் தன்னடக்கத்துடன் இருப்பீர்கள். எப்போதும் சத்தியத்தையே பேசுவீர்கள். சொல்ல வரும் விஷயத்தை மிகத் தெளிவாகவும் மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும்படியும் பேசுவீர்கள். ஆட்சிப் பொறுப்பில் இருப்பவர்களுடன் நட்பு கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி தேசாந்திரியாக ஊர் சுற்றக் கிளம்பி விடுவீர்கள். பெற்றோர்களிடம் அளவற்ற பாசம் கொண்டிருப்பதைப் போலவே மனைவி, பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவீர்கள். ஆன்மீகப் பெரியோர்களுடன் இருப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் சுகத்துக்காக பாடுபடுவீர்கள். சில நேரங்களில் விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வீர்கள். மனதை கட்டுப்படுத்தும் ஆற்றலை இயல்பிலேயே பெற்றிருப்பீர்கள். எத்தனை பெரிய இழப்புகள் ஏற்பட்டாலும் மனதளவில் சிறிதும் கலக்கம் கொள்ள மாட்டீர்கள். மற்றவர்கள் சொல்லும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். பல வழிகளிலும் பொருளீட்டும் வாய்ப்பை பெற்றிருப்பீர்கள். அரசாங்க விருதுகளையும் பாராட்டுகளையும் பெறும் வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான தோற்றத்தையும் கண்களையும் உடையவர்கள். சிறிது முன்கோபம் இருந்தாலும் கூட நற்குணங்கள் நிறைந்தவராகவும் அறிவுக்கூர்மை மிக்கவராகவும் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் தான தர்மங்கள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எல்லோரையும் சரி சமமாக பாவித்து நடத்துவார்கள். நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். பல கலைகளையும் கற்று வைத்திருப்பார்கள். எத்தகைய சூழலிலும் தான் கொண்ட கொள்கையில் இருந்து சிறிதும் மாறமாட்டார்கள். சிறிது பொறாமை குணமும் இருக்கும். பெரியவர்களுக்கு மரியாதை அளிப்பார்கள். சமூகத்தில் பல பெரிய மனிதர்களின் தொடர்பால் பெயர் புகழ் அடைவார்கள். கோடி ரூபாய் கொடுத்தாலும் பொய் என்பது இவர்களிடம் அறவே இருக்காது. யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் தயங்காமல் சென்று உதவும் குணம் படைத்தவர்கள். சொந்த தொழில் செய்வதை விட பெரிய நிறுவனங்களில் பணிபுரிவதையே விரும்புவார்கள். சேமிக்கும் பழக்கம் இருப்பதால் பெரியளவில் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க மாட்டார்கள். கடினமாக உடலை வருத்தி உழைப்பதை விட புத்தியைக் கொண்டு சமார்த்தியமாக காரியம் ஆற்றுவார்கள். எல்லோரிடமும் நட்பு பாராட்டுவதால் இவர்களது நண்பர்கள் வட்டம் பெரியதாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் முழு அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். கல்வி கல்வியில் மிகப்பெரிய கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள்.
உயர்கல்வியை கற்பார்கள். அனைத்து கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்குவார்கள். தொழில். இவர்கள் சிறந்த கல்விமானாக இருப்பதால் மனநல மருத்துவர், கோயில் அறநிலையத்துறையில் பணிபுரிவராகவும், வங்கி, ரேஸ், பெரிய நிறுவனங்களில் வர்த்தக பிரதிநிதியாகவும் விளங்குவார்கள். நீதித்துறை, அரசியல், கல்லூரி பேராசிரியர், அரசு துறைகளிலும் பணியாற்றுவார்கள். கலை, கணிதம் போன்றவற்றிலும் ஆர்வம் உள்ளவர்கள். பல இடங்களில் உயர் பதவிகளை வகிப்பவர்களாக இருப்பார்கள். பேஷன் டிசைனிங், மாடலிங், மேடை பேச்சாளர், ரேடியோ, டிவி, இராணுவம், நடனம், ஆடை வடிவமைப்பு, பாதுகாப்பு படை போன்றவற்றிலும் ஜொலிக்கக்கூடியவர்கள். குடும்பம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சற்று தாமதமாகத்தான் நடைபெறும். மனைவி, மக்கள் மீது அதிக பாசம் காட்டுவார்கள். கூட்டுக் குடும்பமாக வாழ்வதையே விரும்புவார்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்துச் செல்வார்கள். எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் அவர்களிடம் சண்டையிடும் நிலையும் ஏற்படலாம். சிறிது கஞ்சனாகவும் பக்திமானாகவும் இருப்பார்கள். நல்லவர்களுக்கு நல்லவராகவும் தீயவர்களுக்கு தீயவராகவும் நடந்து கொள்வார்கள். ஆரோக்கியம். உடல் நலத்தை பேணுவதில் அக்கறை கொள்ள மாட்டார்கள். அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வார்கள். பலமற்ற இருதயத்தைக் கொண்டவர் என்பதால் இருதய நோய்களும் சிறுநீரக நோய்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. தெய்வ பக்தி நிறைந்தவர்கள். வீரம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். வசீகரமான முகத்தையும் உடலமைப்பையும் சிவந்த கண்களையும் பெற்றவர்கள். தாராள குணம் கொண்டவர்கள். தனக்கென்று கட்டுப்பாடுகள் விதித்து வாழ்பவர்கள். தான் கொண்ட கொள்கையை எந்தச் சூழலிலும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். முடிவெடுப்பதில் வல்லவர்கள். சட்டம், சமூக நீதி, விஞ்ஞானம், மெய்ஞானம் என சகலத்தையும் அறிந்திருந்தாலும் கூட வெகுளியாக இருப்பார்கள். உண்மையையும் நியாத்தையும் மட்டுமே பேசுவார்கள். பொய் பேச மாட்டார்கள். பெரியோர்களை மதித்து நடப்பார்கள். பெருமையும் புகழோடும் வாழ்வார்கள். தொழிலிலும் வியாபாரத்திலும் அடிக்கடி நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல் வரும். கலை, கணிதம் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். விசாகம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி செவ்வாய். விசாகம் முதல் பாதத்தின் நவாம்ச அதிபதி செவ்வாய். அன்பும் இரக்க மனமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் துன்பத்தில் கலங்கி நிற்பதைக் கண்டு பொறுக்க மாட்டீர்கள். உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி பேசுவீர்கள். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். வீரமும் விவேகமும் சேர்ந்து பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்யும் தீமைகளைக் கண்டு பொறுக்க மாட்டீர்கள். உதவி என்று வருபவர்களுக்கு தாராளமாக கொடுத்து மகிழ்ச்சியடைவீர்கள். ஆனால் சிலரை நம்பி ஏமாந்துவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். கிராமிய விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு வெற்றி பெற்று பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். படிப்பைப் பொறுத்தவரை சுமாரான மாணவராகத்தான் இருப்பீர்கள்.
சகோதரர்களிடம் அளவற்ற அன்பு கொண்டிருப்பீர்கள். நட்புக்காக எதையும் இழக்கத் துணிவீர்கள். மனைவி, பிள்ளைகளுக்கு சம உரிமையும் முழு சுதந்திரமும் கொடுப்பீர்கள். விசாகம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். மற்றவர்களைக் கவரும் தோற்றம் கொண்டிருப்பீர்கள். பேச்சிலேயே மற்றவர்களை ஈர்த்து விடுவீர்கள். உயரிய லட்சியங்களைக் கொண்டவர்களாக இருப்பீர்கள். இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். கதை, கவிதைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். புது புது ஆடை, அணிகலன்களை வாங்கி அணிந்து கொள்வதில் மிகுந்த விருப்பம் கொண்டிருப்பீர்கள். முக்கிய பிரமுகர்களின் அன்பும் ஆதரவும் பெற்றவர்களாக இருப்பீர்கள். ஏழைகளிடம் இரக்கம் கொள்வீர்கள். உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். இசை, நடனக் கலைகளில் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி தின்பண்டங்களை தின்றபடி இருப்பீர்கள். எங்கிருந்தாலும் அந்த இடத்தில் செல்வாக்குடன் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதற்காக கடுமையாக உழைக்கவும் செய்வீர்கள். எந்த காரணத்தை முன்னிட்டும் கொள்கையை விட்டு தரமாட்டீர்கள். விசாகம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி புதன். விசாகம் மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதியாக இருப்பவர் வித்யாகாரகனான புதன். எனவே இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். படிப்பதிலும் பட்டங்கள் வாங்குவதிலும் ஆர்வமுடன் இருப்பீர்கள். எதையும் வித்தியாசமான கோணத்தில் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். எப்போதும் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் சேர்ந்திருக்க விரும்புவீர்கள். வாழ்க்கையின் அடித்தட்டிலிருந்து மேல்நிலைக்கு வந்த பிறகும் கடந்த காலத்தை மறக்க மாட்டீர்கள். உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறை மற்றவர்களால் பாராட்டப்படும்படி இருக்கும். அனைவரிடமும் மரியாதையுடன் பழகுவீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளை அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பீர்கள். நினைத்தை முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மறைமுக எதிரிகளை இனம் கண்டு அவர்களிடமிருந்து சாமர்த்தியமாக விலகிவிடுவீர்கள். விசாகம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி குரு, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சந்திரன். அனைவரிடமும் அன்பும் கருணையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். ஆழ்ந்த சிந்தனையும் அந்தச் சிந்தனையை செயல்படுத்தும் ஆற்றலும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். விதவிதமான சென்ட் வகைகளை பயன்படுத்துவதை விரும்புவீர்கள். எதிலும் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். பெரிய கூட்டத்திலும் தனித்துத் தெரிவீர்கள். கலை, இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பேச்சுத் திறமையால் மற்றவர்களை கவர்ந்து விடுவீர்கள். பழங்காலப் பொருள்களை சேகரித்து பொக்கிஷமாக பாதுகாப்பதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்லும் வகையில் அழகும் பண்புகளும் கொண்ட வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீமுருகப்பெருமான். அணிய வேண்டிய நவரத்தினம் கனக புஷ்பராகம். வழிபட வேண்டிய தலங்கள் திருச்செந்தூர், எட்டுக்குடி.